வணக்கம். நியூஸ் போர் செய்திகள். பெருநகர சென்னை ஒப்பந்ததாரர்கள் நலச்சங்கத்தின் புதிய அலுவலக கட்டிடம் திறப்பு விழா. பெருநகர சென்னை ஒப்பந்ததாரர்கள் நலச்சங்கம் அலுவலக கட்டிட திறப்பு விழா இருபது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை அன்று நடைபெற்றது. எண் எண்பத்தி ஐந்து, பதினெட்டாவது தெரு, போரூர் கார்டன், பேஸ் ஒன்று, வானகரம் வளாகத்தில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டுள்ள பெருநகர சென்னை ஒப்பந்ததாரர்கள் நலச்சங்க அலுவலக கட்டிடத்தினை இந்து சமய அறநிலைத்துறை மற்றும் சிஎம்டிஏ அமைச்சர் பி கே சேகர்பாபு ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். சென்னை மாநகராட்சியின் மேயர் ஆர் பிரியா ராஜன், துணை மேயர் எம் மகேஷ் குமார் ஆகியோர் அலுவலக கட்டிட திறப்பு விழாவில் கலந்து கொண்டு அலுவலக அறைகளை திறந்து வைத்து குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தனர். மதுரவாயல் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் காரம்பாக்கம் க கணபதி, அண்ணாநகர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் மோகன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு திறப்பு விழாவினை சிறப்பித்தனர். விழாவில் கலந்து கொண்ட அனைவரையும் பெருநகர சென்னை ஒப்பந்ததாரர்கள் நலச்சங்கத்தின் தலைவர் ஆர் ராமாராவ் மற்றும் நிர்வாகிகள் வரவேற்றனர். இந்த நிகழ்ச்சியின் போது இந்த கட்டிடத்தை கட்டிய கட்டுமான நிறுவனமான அஸ்கான் என்ஜினியர்ஸ் அண்ட் கான்ட்ராக்டர் நிறுவனத்தின் உரிமையாளர் அரவிந்தன் கௌரவிக்கப்பட்டார். நிகழ்ச்சியின் நிறைவில் பெருநகர சென்னை ஒப்பந்ததாரர்கள் நலச்சங்க செயலாளர் பழனி நன்றி உரையாற்றினார். நியூஸ் போர் செய்திகளுக்காக வை மாரிமுத்து.